ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். So this is my village. நான் பிறந்து வளர்ந்த கிராமம், என்னுடைய கிராமம். ஸோ நாங்கள் எல்லாருமே ஊருக்கு போயிருந்தோம். ஸோ அந்த கிளிப்பு தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. எல்லாம் ஏரி வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்குறாங்க. ஸோ நாங்கள்லாம் வந்திருந்ததுனால எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவள் என்னுடைய லாஸ்ட்டு தங்கச்சி, லாஸ்ட்டு சிஸ்டர் இவ தான். ஸோ அவருடைய டாட்டர் வந்து அவங்க பொண்ணு. ஸோ இந்த பையன் என்னுடைய சிஸ்டர் பையன்தான். நாங்கள் எல்லாருமே ஒட்டுக்க ஒன்றா போயிருந்தோம். ஸோ ரொம்ப கலகலப்பாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. வரவங்க போகிறவங்கெல்லாம் எப்போ வந்தீங்க, என்ன நல்லா இருக்கீங்களா, எத்தனை பசங்க, பசங்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கிட்டையும் நாங்கள் வந்துட்டு பதில் சொல்லிக்கிட்டு நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்தது. பக்கத்தில் உட்காந்துருக்க பசங்க எல்லாமே அப்படியே எல்லாம் எங்களையே வந்துட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது எங்கள் வீடெல்லாம் இன்னும் இன்னும் பூசலை, அப்படியே தான் கிடக்குது. ஸோ இது ரொம்ப வருஷமாகவே இப்படி தாங்க இருக்குது. ஸோ நாங்கள்லாம் விவசாயம் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ விவசாயம் மூலயமா இந்த வீடெல்லாம் எங்களால் வந்துட்டு கட்ட முடியல. எங்கள் அப்பா ஃபாரின் போயிட்டு கட்டின வீடு தான். ஸோ உள்ளுக்கு மட்டும் தான் நாங்கள் வந்து பூசு போட்டு பூசியிருப்போம், பூச்சி பூச்சிருப்போம். ஐ மீன் சிமெண்ட்டு போட்டு பூசியிருப்போம். ஸோ வெளியெல்லாம் எதுவுமே நாங்கள் வந்துட்டு பண்ணவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த வீடு பார்த்திங்கனாக்கா நான் லெவன்த்து படிக்கும்போது இந்த வீடு கட்டினது, இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்குது. விவசாயம் பார்க்குறது வேஸ்ட்டு தாங்க. அதில் லாபம் ஒன்றும் பண்ண முடியல, வந்து எடுக்க முடியல. விவசாயம் விட்டுருப்பா, வேறு எதனா பண்ணுப்பான்னு சொல்லிட்டு சொன்னால் எங்கள் அப்பா எனக்கு தெரிஞ்சதை திட்டு விட்டுட்டு நான் தெரியாத நான் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லாபம் வந்தாலும் லாபம் எங்கே வருது? லாபம் வந்தால் தான் இப்போ இந்த நேரம் வீடு வந்துட்டு பூசியிருப்பாங்களே வந்து. எத்தனை வருஷம் ஆச்சு? எனக்கும் வந்து ஏஜ் பார்த்திங்கன்னா தேர்ட்டி த்ரீ ஆகிடுச்சு. ஸோ எவ்வளோ வருஷம் பார்த்தீங்களா? ஸோ இது வரையும் நாங்கள் எங்களால் பூச்சி பூச்சி பூச முடியல. ஸோ எங்களுக்கும் அந்தளவுக்கு வந்துட்டு வசதி இல்லை, ஓப்பனாக சொன்னால் இல்லை. அதான் அதனால் நாங்களும் எங்களாலேயும் ஹெல்ப் பண்ண முடியல. ஸோ நாங்களே நானே ரெண்ட்டுக்கு தான் இருந்துகிட்ருக்கிறேன். ஸோ அதனால தான் இப்படி கிடக்குது. Okay friends, okay bye bye, see you that. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.